நேர்களே, பசி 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 அதிகமாக சாப்பிட்றவர்கள் பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, இது ஏன் வருகிறது? சில பேருக்கு சாப்பிட்டு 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 உடம்பு இப்படியானாலும் கச்சோரி, சமோசா, அது இது பீஸா, பர்கர் சாப்பிட்டுக்கினே இருக்காங்க. என்னடா பசி எடுக்குதுப்பா. நான் பார்த்து ஒரு சினிமா நடிகர் கொஞ்ச நாள் முன்ன ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. நான் 35 ரொட்டி சாப்பிட்டேன், நான் மிலிட்ரியில் வேலை செஞ்சேன். அதே மாதிரி சென்னையில் நான் பார்த்துருக்கேன் ஒரு மார்வாடியை, ஒரு வேளை உட்காந்தாருன்னா 35 ரொட்டி சாப்பிடுவார், 40 இட்லி சாப்பிடுவார், 1 கிலோ ஸ்வீட்டை சாப்பிடுவார். திரும்பி ஒரு 2 ஹவர் பொறுத்துட்டு 5 தோசையை சாப்பிடுவார். இதெல்லாம் ஏன் வருகிறது? ஏன் இந்த மாதிரி பேய் மாதிரி பசி எடுக்கின்றது? சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். நினச்சி அந்த சாப்பாடுக்காகவே வாழ்கிறவர்கள் சில பேர். தொழில் போலாமா செய்யலாம் இல்லாமல் சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். இதுக்கு என்ன காரணம்? ஒரு மனிதன் ஜாதகத்தில் 12ஆம் பாவத்தில் சந்திரன் மேஷ ராசியில, விருச்சிக ராசியில, தனுச ராசியில, மீன ராசியில இருந்தால் இவர்களுக்கு பசி அதிகமாக இருக்கும். 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் கேது இருந்தால் இவர்களுக்கு பசி அதிகமாக எடுக்கும். 2ஆம் பாவத்தில் சனி செவ்வாய் சேர்ந்தால் பசி ரொம்ப அதிகமாக எடுக்கும். இவங்க ஜாதகத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கான்னு பார்க்கணும். கண்டிப்பாக ஓவராக பசி எடுக்கும். 6ஆம் பாவத்தில் சந்திரன் கேத்துவுடன் இருந்தால், 8ஆம் பாவத்தில் சனி அல்லது சுக்கிரன் இருந்தால் இவர்களுக்கும் பசி அதிகமாக எடுக்கும். இந்த பசி அதிகமாக வர்றதுக்கு காரணம் என்ன என்றால், அந்த வயிற்றில் பித்தம் அதிகமாக அவுட் ஆகுது என்ற அர்த்தம். பித்தத்துக்கு காரணம் என்ன? பித்தம் ஏன் வருகிறது என்று சொல்லும் பொழுது, ஜாதகத்தில் புதன் சரி சனி சரி இல்லை என்றால், புதனும் சனி சரி இல்லை என்றால் உடம்பில் பித்தம் அதிகமாக உருவாகும். பித்தம் அதிகமாக உருவாக்கும் பொழுது அந்த மனிதனுக்கு பசி அதிகமாக எடுக்கும். இவர்கள் எல்லோருக்கும் நீங்கள் அவங்க படுக்கிற நேரம் பொறுத்து போய் பாருங்க, அவங்க நேராக படுக்க மாட்டாங்க, ஒரு பக்கம் படுக்க மாட்டாங்க. அவங்க படுக்கிறதே லெஃப்ட் சைடில் படுப்பாங்க. ரைட் நாஸ்டல் ஓடினே இருக்கும். இந்த சுவாசம் பார்க்கணும் இல்லையா, அப்போ ரைட்டு தான் ஓடினே இருக்கும். இந்த ரைட் அதிகமாக ஓடும்போது வயிற்றால அதாவது கொப்பரக்கா படுக்கிறவங்களுக்கு பசி ரொம்ப அதிகமாக எடுக்கும். ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் உடன் இருக்கும் பொழுது அதை ராகு பார்த்தால் இவர்களுக்கு பசி அதிகமாக எடுக்கும். அதே நேரத்தில் அகங்காரமும் அதிகமாக இருக்கும். எனக்கு தெரியும், நான் செய்வேன், எனக்கு எதிரில் யாரும் பேசக்கூடாது. சில பேருக்கு லக்னத்தில் சூரியன் 12ஆம் பாவத்தில் குரு இருந்தால், அந்த சூரியன் சுயராசியில் இருந்தால், அந்த 12ஆம் பாவத்தில் குரு உச்சமாக இருந்தால் அதிகமாக சாடுவார்கள், அகங்காரவாதியாக இருப்பார்கள். சில பேருக்கு இந்த சாப்பாடு அதிகமாக சாப்பிட்றதுனால தோல் வியாதியும் வரும். ஏனென்றால் அந்த பித்தம் கெடும் பொழுது அது வெளியே எப்படி வரும்? வெளிக்கு போகும் பொழுது வரும், அல்லது ஒன்றுக்கு பெஞ்சா வெளியே வரும். அது ரத்தத்தில் ஊறிடுச்சுன்னா தோல் வியாதியாக மாறிடும். இவங்களுக்கு எல்லாருக்கும் சம்பந்தம் கேத்துவாக இருக்கும். வீட்டில் 3 திசையில் தண்ணி குழாய்கள் இருக்கும் அல்லது தண்ணி பைப்புகள் இருக்கும். இவங்களுக்கு எல்லோருக்கும் தோல் வியாதியும் இந்த உணவு நாள் வரும். உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதனால் வரும். இவங்க அடிக்கடிக்கு சாப்பிடுவார்கள். நேர்களே பாருங்க, இந்த சாப்பாடுக்கும் புதனுக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? ஆமாம், இருக்குங்க. லக்னத்தில் உச்ச புதனாக இருந்தால், அந்த புதன் சூரியனோட இருந்தால் புதாதித்ய யோகம் இருக்கும். அதுக்கு குரு பார்த்தால் அல்லது குரு கேந்திரமாக இருந்தால் இவர்களுக்கு சாப்பாடுல ருசி அதிகமாகும். இரண்டாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்து 10ஆம் பாவத்தில் குரு இருந்தால் இவர்களுக்கு டேஸ்டியான ஃபுட் சாப்பிட்ற பழக்கங்கள் இருக்கும். இதை எப்படி சரி செய்வது பாருங்க. ஃபஸ்ட்டு லக்னாதிபதியுடைய ரத்தனத்தை அணிய வேண்டும். காலையில் குளிச்சிட்டு பகவான் சிவனை கும்பிட வேண்டும். பகவான் சூரியனுக்கு தண்ணீர் விட வேண்டும். அரச மரத்துக்கு தண்ணீர் விட வேண்டும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கலாம், கேட்கலாம். இதை செஞ்சாவே எல்லா கட்டுப்பாடுகளும் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.